இப்பொழுது சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளை என்று பெயர் மாறி இருக்கிறது. நான் தொடங்கி ஒரு பதினிரண்டு அல்லது பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஐயா கிட்ட கொடுத்துட்டேன். ஐயா செல்வ சண்முகமும் நம்முடைய மாணவர் சதானந்தம் அவர்களும் இதை ரொம்ப சிறப்பாக, என்னிலும் மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈன்ற பொழுதினும் பெரிது ஒக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பது போல இதுக்கு உதவி இருக்கிற டாக்டர் செல்வ சண்முகம், சதானந்தம், இங்க இருக்கிற ஐயா ஜெயராமன், குமரேசன், மனோகரன், இவங்கெல்லாம் இதை ரொம்ப தூக்கி நிறுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நிரம்ப செய்திகளை சொல்லிட்டாங்க. அதுவும் நம்ம தலைவர் செல்வ சண்முகம் அவர்கள் தமிழ் மொழி சிறப்பை பற்றிலாம் மிக விரிவாக சொல்லிட்டார். இந்த இலக்கிய அறக்கட்டளை மையத்தினுடைய நோக்கத்தை பற்றி சொல்லிட்டார். நான் என்ன சொல்றதுன்னு நினைச்சேன். சரி, உங்களுக்கு ஏதாவது பின்பற்றத்தக்கதாக ஒரு ரெண்டு செய்தி அல்லது மூன்று செய்தி நீங்க கொஞ்சம் கவனமா கவனித்தால் உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பின்பற்ற வேண்டும் என்பது. நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி உலகியல் அல்ல, அரசியல் அல்ல, சமுதாயம் பற்றியதும் அல்ல, முழுக்க முழுக்க அருளியல். ஏன்னா நீங்க இப்ப சித்தர் இலக்கிய மையத்துக்கு வந்துட்டீங்க, சித்தர்களை பத்தி சிந்திக்கிறீங்க, நீ எதிர்காலத்துல இந்த ஆர்வத்தோட வருவீங்க. இந்த அருளியல்ல ஆன்மீகத்துல வருகிற நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்ப எல்லாருக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. நிரம்ப சிந்திக்கிறாங்க, நிரம்ப படிக்கிறாங்க, நிரம்ப ஓடுகிறார்கள். எதற்கு ஓடுகிறோம் தெரியல. ஓடவனை பார்த்து நிற்க வச்சு எங்கடா ஓடுறேன்னா ஓடுறேன், எங்க ஓடுறேன், ஓடுறேன், ஏன் ஓடுறேன் தெரியல. அந்த தெளிவில்லாமல் நீங்கள் இருக்கக்கூடாது. முதல்ல தெளிவு பெறணும். வாழ்க்கையில் நாம அடைய வேண்டியதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், வாழ்கிற வாழ்க்கையில ஒரு தெளிவு வேண்டும். இந்த இந்த பருவத்துல நீங்க முடிவு பண்ணாதான் உண்டு. இப்போ எங்க மேடையில் இருக்கிறவங்கன்னா வயது அறுபது தாண்டி, நான்லாம் எழுபது தாண்டி போயிடும். நீங்க இப்போ நீங்க இந்த வயதுல ஒரு முடிவு வரணும். ஏன்னா எங்க காலத்துல அது சொல்றதுக்கு ஆள் இல்லை. அதனால எங்க வாழ்க்கையில நாங்க ஓடி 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 நிறைய செலவு பண்ணிட்டோம் எனர்ஜி. இப்ப இந்த அருளியல் ஆன்மீகம்னு வர்ற பொழுது நீங்க ஒரு முடிவுக்கு வந்துடணும். நீங்க யார், என்ன செய்யணும்னு முடிவுக்கு வந்துடணும். அதுதான் இப்ப நான் சொல்ல போறேன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சமயங்கள், எல்லா தத்துவ அமைப்புகள் இருக்கு. நான் விரிவா சொல்லலை. அத்வைதம் இருக்கு, துவைதம் இருக்கு, விசிஷ்டாத்வைதம் இருக்கு, சைவ சித்தாந்தம் இருக்கு, சமயத்துல பௌத்தம் நிறைய இருக்கு இல்லையா, சமணம், சைவம், இது எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னா நாலுக்குள்ளதான் அடங்கும். எல்லாம் கரைச்சி போட்டு கேப்சூல்ல போட்டீங்கன்னா நாலுக்குள்ளதான் அடங்கும்.
இப்ப நான் நல்லா கவனிக்க, இந்த நாலுக்குள்ள நீங்க எதுல வரீங்கன்னு நீங்க முடிவு பண்ணிக்கணும். இந்த வயதுல முடிவு பண்ணிக்கணும். எதிர்காலத்துல எல்லாம் முடிவு பண்ண முடியாது, குழப்பிடும். ஏன்னா நீங்க இந்த துறைக்கு வந்திருக்கீங்க அதுக்காக. சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நாலுக்குள்ளதான் அடங்கும். நீங்க இந்த வயதுல முடிவு எடுத்துக்கணும், நான் எதுல நிக்க போறேன். வெறும் பக்திமானா இருக்கிறேன்னா கோயிலுக்கு போய் திருவாசகம் பாடி நல்லா தப்பு இல்லை, ஏதோ நீங்க முடிவு பண்ணிக்கணும். இல்ல சார் நான் கிரியை எல்லாம் செய்யறேன், இப்ப இந்த கோயில்ல கருவறையில செய்யறாங்க இல்லையா, அபிஷேகம், சங்க அபிஷேகம், அப்புறம் வேள்விகள், இதெல்லாம் கிரியையில வந்துடும். பொதுவா தான் சொல்றேன். நீங்க எதை எதுல ஆசைப்படுறீங்க, நீங்க இப்ப இப்பயே முடிவு எடுத்துக்கிட்டு உங்க கோல் ரீச் ஆகும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிறாங்க இப்ப நாட்டு. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறாங்க. இல்ல சார் உங்களுக்கு உடல் நல்லா இருக்கு, நான் யோகத்துல இருந்து இறைவன் அடைய போறேன், மகிழ்ச்சி. ஆனா மற்றதை குறை சொல்லாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை, உங்க பிறப்பு, உங்க உடல் அமைப்பு, உள்ள அமைப்பு, இதற்கு ஏற்ப எது பொருந்தி வருகிறதோ அதை நீங்க செய்யணும். இதையும் அது மாதிரி கம்பேர் பண்ணக்கூடாது ஆன்மீகத்தை. இந்த மூணு இல்லையா, நான்காவது ஞானம். ஞானம்னா என்ன சார்? இந்த அடைச்சலே இல்லை, இருந்த இடத்தில் இருந்தபடி இருந்ததனை பார்க்கணும். நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே. தாயுமானவர். அதுதான் ஞான நெறி. திருமூலர் ஒருபடி மேல போய் டிரமடைஸ் பண்றார். உள்ளம் பெருங்கோயில், இந்த ஊன் உடம்பு ஆலயம், வல்லர் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். அதைத்தான் சொன்னார். லோகோ ஆரம்பிச்சிருக்கோம், இந்த உடம்புக்குள்ள உள்ள லிங்கத்தை போட்டிருக்கோம், ஜீவன் தான் சிவன், சிவன் ஜீவனா இருக்குன்னு அந்த லோகோல காமிச்சு அவர் சொன்னார், விளக்குனார் நம்ம இயக்குனர் சந்திரசேகரன் அவருக்கு. ஜீவன் சிவலிங்கம், அதை அடைய முடியாம தடுக்கிற கள்ள புலனைந்தும் ஞானம் பெற்றுட்டீங்கன்னா காலா மணி விளக்காக உங்களுக்கு உதவி செய்யும். ஜீவன் தான் சிவலிங்கம். திருமூலர் இன்னொரு பாட்டிலையும் சொல்றார், ஜீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை. இந்த ஜீவனார் சிவனாரை இதுவரை காணவில்லை. ஏன் காணவில்லை? ஒரு குருபுரான் கிடைத்து இதுதான் ஜீவன் இதுதான் சிவன் என்று காட்டுகிற பொழுது இந்த ஜீவனார் சிவனாயிட்டு இருப்பது. இப்ப நான் என்ன சொல்ல வருகிறேன், நீங்க இந்த வயதுல நல்லா ஒன்றுக்கு பத்து முறை இல்ல நூறு முறை யோசனை பண்ணுங்க. இன்னும் ரெண்டு ஆண்டு கூட டைம் எடுத்துங்க, ஆனா முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த நான்குல எந்த நெறியில என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள போகிறேன். எனக்கெல்லாம் நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே நாலஞ்சு பேர் வந்தாங்க தேடி வந்து, நான் இந்த லைனுக்கு வந்துட்டேன், சித்தர் லைனுக்கு.
நான் ஞான நெறிக்கு வந்துட்டேன். அப்புறம் அதுலயும் ஒரு டீப்பா போறோம் சார், ரொம்ப நான் ஆராய்ச்சி பண்றேன்னா நம்ம பெரியவங்க இந்த நாளையும் நாலு நாளா பிரிச்சாங்க. சரியில் சரியை, சரியில் கிரியை, சரியில் யோகம், சரியில் ஞானம். நாலு நாலு நாளா பிரியும். அதே மாதிரி ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். இப்ப இந்த பதினாறுக்குள்ள எல்லாம் அடங்கின உலகத்தில் இருக்கிற எந்த தத்துவம், எந்த சமயம், எல்லா வழிமுறைகளும் இந்த பதினாறுக்குள்ள அடங்கிடும். இப்ப நீங்க முடிவு செய்ய வேண்டியது, இந்த வயதுல ஒரு ரெண்டு மூணு ஆண்டுக்குள்ள நல்லா சிந்தித்து ஒரு குருவரா நாம எதிர்காலத்துல எந்த நெறியில நிக்க போறோம், குழப்பிக்கூடாது எல்லாத்தையும் போட்டு. நாம பார்க்கிற சித்த நெறி என்பது ஞானத்தில் ஞானம், அறிவின் அறிவு. மெய்கண்டார்னு ஒருத்தர் இருந்தார் பதிமூன்றாம் நூற்றாண்டு சைவ சித்தாந்தம் அவர் தான் விளக்கமா சிவஞான போதம் எழுதினார். அந்த நூலுக்கு அட்டையிலே போட்டிருப்பாங்க, சிவஞான போதம் வித்தின் பிராக்கெட் அறிவின் அறிவு, ஞானத்தின் ஞானம். இப்ப நீங்க முடிவு செய்ய வேண்டியது, நான் சொல்லுகிற முதல் செய்தி, எந்த நெறியில பண்ண போறீங்க, வாழ போறீங்க. ஐயா முடிவு எடுத்துட்டார் வேதாத்திரியம். அவரு வந்திருக்கிற திருஞான சம்பந்தர் எல்லாம் வேதாத்திரியம். சில பேர் அத்வைதியா இருப்பாங்க, ஆதிசங்கரை பின்பற்றும், தப்பு இல்லை, அதுல சரியா இருங்க. நீங்க எதை ஒன்னாலும் பின்பற்றுங்க, அதுல சரியாக செல்லுங்க. கடைசி இதுவா அதுவான்னு எண்பது வயசு வரைக்குமா சரியான முடிவு எடுத்துக் கொள்ளணும். அதனால இப்ப நான் உங்களுக்கு முதல் சொல்லக்கூடிய செய்தி, முடிவெடுங்க, நல்லா யோசனை பண்ணுங்க, உங்க உடம்ப பாருங்க, உங்க உள்ளத்தை பாருங்க, உங்க வாழ்க்கை சூழலை பாருங்க, உங்களுக்கு எது இதுல பொருந்தின்னு பார்த்து இப்ப இருந்தே அதுல நடை போட்டீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா வெற்றி பெற்றுடலாம். நாங்கெல்லாம் இதுவா அதுவான்னு நான் ஐம்பது வயசு அறுபது வயசுல பெருமா இருக்கேன். ஏன்னா அன்னைக்கு சொல்வதற்கு எங்களுக்கு ஆள் இல்லை. இப்ப எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டு உங்களுக்கு. அதனால ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று, ஏன்னா இருபது நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடுறேன். இரண்டாவது செய்தி, தெளிவா நீங்க இருக்க வேண்டிய சித்தர் நெறிக்கு வந்துட்டதுனால இந்த உலகத்துல பேப்பரை திறந்தா எல்லா பத்திரிகையிலையும் டிவியில தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு உங்களை அறியாமையில் ஆழ்த்துகிற இருள் நெறியில கொண்டு போகிறதா விளம்பரம் வந்துருக்கு. என்னென்ன விளம்பரம் வருது? மந்திரம், தந்திரம், எந்திரம், மாய வித்தை, செப்படி வித்தை எல்லாம் வருது. இதுல நம்புனீங்கன்னா வாழ்க்கை இருண்டு போய்விடும். நிறைய மாய மந்திரம்லாம் அந்த உண்மைதான், அதெல்லாம் நான் எதுவும் மறுக்கல. என்கிட்டே ஒருத்தர் வந்தார், நிறைய பேர் பேசினா, அவர் வந்தாரு, ஒரு எண்ணெய் சீட்டு கேட்டார். அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை, நான் தரேன்னு சொல்லிட்டேன். உடனே முருகான்னார். உடனே ஒரு முருகர் சிலை, சின்ன செப்பு சிலை, மெலிசா இருக்கும் தகுடு கொடுத்தார். நான் ரொம்ப சிக்கலான ஆள், நான் உடனே சொன்னேன், ரொம்ப மகிழ்ச்சிங்க, ஒரு ஆஞ்சநேயர் கொடுங்க இதே மாதிரி.
அவர் சொன்னார், நான் மன்னிக்கணுங்க ஐயா, ஏன் ஜோல்லா பையில என்ன வச்சிருக்கணும் அதைத்தான் எடுத்து கொடுக்கணும். ஜோல்லா பையில ஒரு நாலு தான் வச்சிருக்காரு. முருகன் வச்சிருக்காரு, விநாயகர் வச்சிருக்காரு, அம்பாள் வச்சிருக்காரு, சிவபெருமான் தகடு வச்சிருக்காரு. அது இல்லாத கொடுக்க முடியாது. இதெல்லாம் உண்மைதான். ஆனால் அப்படி செய்தவர்கள் யாரும் வாழ்க்கையில வெற்றி பெறவில்லை, அழிந்து போனார்கள். அவர்கள் குடும்பமும் வீணா போயிடுச்சு. எச்சரிக்கையா இருக்கணும். எல்லாமே அப்படித்தான். என்ன சிக்கல்னா, நேர்மையா நீங்க வாழ்கிற வரை, சிந்திக்கிற வரை வெற்றி பெறுவீர்கள். இந்த மாதிரி துறை நிறைய உங்களை ஈர்க்கும். ஏன்னா பத்திரிகை பார்த்தா எல்லாம் விளம்பரம், எல்லாம் உங்களை எப்படி எல்லாம் மேஜிக் பண்ணும், செப்படி வித்தை, மந்திரம், தந்திரம், மாயம். உடம்பு உங்களுக்கு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகணும். நீங்க விரும்புற எந்த டாக்டர், அலோபதி, ஆர் சித்தா, ஆரியம், யுனானி, இன்னொன்னு இருக்க ஹோமியோபதி, எது போனாலும் போங்க. ஆனா மருத்துவர்கிட்ட போங்க. சாமியார்ட்ட போய் நிக்கிறீங்க, சாமியார்ட்ட போயிட்டு நிக்கிறேன். கிராமத்துல பாருங்க, நூறு பேர் இருநூறு பேர் சாமியார்ட்ட போய் எனக்கு உடம்பு சரியில்லை அது சரியில்லை, அவன் சாட்டியால் அடிக்கிறான், தொடப்பத்தால் அடிக்கிறான், எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு காலால் எல்லாம் வாங்கிட்டு விபூதி அடிச்சுட்டு வரீங்க. எப்படி உங்களுக்கு இந்த தெளிவு இந்த வயசுல வந்தாலும்? உடம்பு சரியில்லையா டாக்டர்கிட்ட மருத்துவர்கிட்ட போகணும். ஒரு வீட்டுல பிரச்சனை, லீகல் பிரச்சனை, வழக்கறிஞர்கிட்ட போகணும். வீடு கட்டணுமா நல்ல ஒரு இன்ஜினியர்கிட்ட போகணும். அதை விட்டு எல்லாருக்கும் சாமியார்ட்ட போய் காலில் விழுந்துக்கிட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு உங்க வாழ்க்கை வீணா போயிடும். அதனால முதல்ல நேர்மையான சிந்தனையில சரியா வரணும். இந்த நெறியில ஏதாவது ஒண்ணுக்கு வாங்க, உங்க விருப்பம், கம்பல்சரி இல்ல. பக்தியா சரியா கிரியோ நெறியா யோகமா நெறியா, நல்லா ஞாபகம் வச்சுக்க. இது ஒன்று. இரண்டாவது, உண்மையா ஞானம் பெறணும்னா இந்த தப்பான வழியில போகாதீங்க, நேர்மையான வழிக்கு வாங்க. மூன்றாவது, நீங்க உண்மையா ஞானத்தில் ஞானம், அறிவின் அறிவு நீங்க பெறணும்னு இப்ப நீங்க யாராவது நினைச்சீங்கன்னா நிறுவனங்களை போய் மாட்டிக்காதீங்க. நீ எனக்கு ஒருத்தர் அப்படிதான் உபதேசம் பண்ண, போய் மாட்டிக்காத. ஏன்னா நிறுவனத்துல என்ன இருக்கு, காலை ஏஞ்சினா தலைவருக்கு என்ன இருக்கும், அவன் என்ன பண்ணா இவன் என்ன பண்ணா, அந்த பத்து கோடி என்ன போச்சு, இந்த நூறு கோடி எங்க போச்சு, அதுதான் அவருக்கு சரியா இருக்கும். ஞானத்தை வழங்க முடியாது. அதனால தமிழ்நாட்டு சித்தர் இந்த பாத்தீங்களா படத்துல பின்னாடி முப்பத்தாறு சித்தர்களுக்கு மேல படம் போட்டிருக்காங்க. இந்த சித்தர்கள் யாரும் தங்களுக்குன்னு நிறுவனத்தை வைத்துக் கொள்ளவில்லை. நேர்ல வருகிறவன் தகுதியானவனா இருந்தாலும் விஷயத்தை சொல்லிட்டு நீ பின்பற்று, நீ முயற்சி பண் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. இப்ப இருக்கிற மாதிரி யாரும் நிறுவனம் வச்சுக்கிட்டு, இப்ப யாராவது நிறுவனம் பேர் இருந்தா அவங்க அவங்க இவங்க பேரு அவங்க பேரை வச்சுக்கிட்டு இவங்க வண்டி ஓட்டுறாங்கன்னு அர்த்தம். நான் அகத்தியர் ஆசிரமம் சொல்லுவார் போனோம், எங்க பத்து தலைமுறை நாங்க அகத்தியர் பரம்பரை சார்ந்தவங்க. எந்த அகத்தியர் எங்க கல்யாணம் பண்ணி இவரு பரம்பரை வந்தார். இப்ப இருக்கிறவங்கன்னா அவங்க தங்களை வண்டி ஓட்டுறதுக்கு இவங்க பேரை பயன்படுத்துறாங்க. தமிழ் சித்திரங்கள் தங்களுக்கு என்று நிறுவனத்தை அமைத்துக் கொண்டு குடும்பம்லாம் நடத்தல. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் போய் நீங்க உண்மையா ஞானம் பெறணும்னா, ஞானத்துக்கு மட்டும் சொல்றேன், நான் உலகியல் சொல்லல, சமூகவியல் சொல்லல, வேற எதுவும் சொல்லல. ஞான பாதைக்கு நீங்க வந்தால் நிறுவனத்துல போய் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டீங்கன்னா பதவி ஆசை தான் வரும், பணத்தாசை வரும், ஞானம் கிடைக்காது. மூன்றாவது, ஐயா ஒரு செய்தியை சொன்னாங்க, சித்த மருத்துவம் உயர்ந்தது. அதுல என்ன பிரச்சனைனா, சித்த மருத்துவத்துக்கும் வேற அலோபதிக்கும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அலோபதி எல்லாமே நூத்துக்கு நூறு சயின்ஸ். நல்லா கவனிக்கிறீங்களா? டாக்டர் வச்சுக்கிட்டு தான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். நூத்துக்கு நூறு சயின்ஸ். பிரான்ஸ்ல என்ன மருந்து கொடுக்குறாரோ அது எல்லாமே கூகுள்ல வந்து, இங்க உட்காந்து நீங்க தட்டி பார்த்தீங்கன்னா இந்த மருந்து இன்னென்னது இன்னென்னது என்னென்ன நோயை தீர்க்கும், என்னென்ன சைடு எஃபெக்ட் எல்லாம் வந்துடும். சித்த மருத்துவத்துல தொண்ணூறு விழுக்காடு மருந்து இப்ப சயின்டிபிக்கா கொண்டாந்தாங்க. இன்டாப்ஸ் ஐயா அதுல மெம்பரா இருக்காருன்னு நினைக்கிறேன், பூரா வந்துருச்சு. சித்த மருத்துவம் நீங்க போட்டீங்கன்னா எல்லாம் வந்து இப்ப திரிகடுமா இருக்கா, திரிபலா இருக்கா, எல்லாமே எல்லாமே வந்துடும், எல்லாமே தயார் பண்ணிட்டாங்க. ஆனா சித்த மருத்துவத்துல இன்னும் ஒரு பத்து விழுக்காடு மருந்து அருளியில் இருக்கிறவங்க தான் செய்ய முடியும். ஐயா சொன்ன மாதிரி ரசவாதம் இருக்க, இரும்பு தங்க பசுமம் செய்யறாங்க இல்லையா, அதை ஒருவர் அருளியில இருந்து செய்கிற பொழுது அது சரியான பசுமம் ஆகும், அது உடம்புக்கு ஊறு விளைவிக்காது. அது வெறும் சயின்டிபிக்கா வெறும் மிஷின்ல பண்ணிட்டீங்கன்னா அது அப்படித்தான் இருக்கு சித்த மருத்துவம். ஆனால் தான் அந்த சித்த மருத்துவத்துல பல முக்கியமான மருந்து யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சார் நாங்களும் செய்யறோம், இது தொண்ணூறு விழுக்காடு மருந்து பிரச்சனை இல்லை. ஐயா சொன்னார் இல்லையா, பாதரசம், பாதரசத்தை கட்டுறாங்க இல்லையா, எனக்கு தெரிஞ்ச பல பேர் கட்டி உடம்பு போயிடுச்சு. கொஞ்சம் ஏமாந்தா என்ன ஆகும்னா உடம்புக்குள்ள அது ஏறிடும். அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, சித்த நெறிக்கு வந்துட்டீங்கன்னா மன தூய்மை முக்கியம், ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், நேர்மை ரொம்ப முக்கியம். இந்த தூய்மை இல்லாமல் இதை தொட்டீங்கன்னா, முக்கியமானதை தொட்டீங்கன்னா அது உங்களை சுட்டுடும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். சாதாரண ஒரு சொல்லுக்கு சுடுகிற ஆற்றல் உண்டு என்றால் ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்க கையில எடுத்தீங்கன்னா அது உங்களை சுடும். அதனால நான் என்ன மூணு விஷயம் தான் சொல்லியிருக்கேன் இப்போ. ஒன்று, இப்பயே நீங்க முடிவு பண்ணிக்கணும் எந்த நெறியில் இருக்க போறீங்க. எதுல வேணாலும் இருக்கலாம். கடலை நோக்கி ஓராயிரம் நதிகள் எல்லாம் கடலுக்கு தான் போகுது, சந்தேகமே இல்லை. இந்த வழிபாட்டு முறையெல்லாம் இறைவன்கிட்ட தான் போகுது. ஒண்ணு சீக்கிரமா போகும், கொஞ்சம் பைபாஸ்ல போகும், சிலது சுத்திக்கிட்டு போகும்.
நீங்க இப்ப முடிவு பண்ண வேண்டியது உடனே இன்னைக்கு இல்ல, பொறுமையா ரெண்டு உங்க உடல்நிலை, உள்ள நிலை, சமூகம் எதுல வாழ போறோம், சரியா கிரியா ஞானமா, முதல்ல அது ஒண்ணு. இரண்டாவது இல்ல சார், ஞானத்தில் ஞானம் வரப்போறேன், சித்த நெறினா எதுலையும் போய் மாட்டிக்காமல் தனித்துவத்தோட அந்த துறையில வெற்றி பெற வேண்டும். மூன்றாவது சித்த மருத்துவத்துறை இப்ப நிறைய வந்துருச்சு வந்துருச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல சித்த ஒழுக்கத்தோடு சார்ந்தது, நேர்மையோடு சார்ந்தது, மன தூய்மையோடு, நான் அதுதான் சொல்ல வரேன், மன தூய்மையோடு சார்ந்தது. இதெல்லாம் ஆங்கில மருத்துவம் அப்படி இருக்குன்னு அவசியம் இல்லை, தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாம் everything is commercial, everything is printed, publish, யார் வேணாலும் படிச்சுட்டு எழுதலாம். சித்த மருத்துவத்துல ஒரு கட்டத்துக்கு மேல தொடுவர்மம் இருக்கு. தொடுகிற ஆச்சாரியன் அந்த குரு ஒழுக்கமா இருந்தால்தான் அது வேலை செய்யும். இவர் நல்ல ராத்திரி குடிச்சிட்டு வந்து நான் தொடுவர்மத்துல தொட்டு என்ன வேலை நடக்குது. ரொம்ப முக்கியமான குரு மருந்துன்னு இருக்கு, அதுக்கு பேர் குரு மருந்து. கேட்டலிஸ்ட் மாதிரி ஒன்ன பத்தாக வீரியமாகும். ஒரே திருவிழா அது அந்த குரு மருந்தை சேர்த்தாங்கன்னா இப்ப கொடுக்குற எஃபெக்ட்ல பத்து மடங்கு வீரியத்தோட வேலை செய்யும். இதெல்லாம் நீங்க செய்யணும்னா இது என்ன செய்யணும்? சித்த மருத்துவம், சித்தர் இலக்கியம் அருளியலோடு சேர்ந்துருச்சு, இறையருளோடு சேர்ந்துருக்கு. இதை இதை கவனிச்சிங்க. ஏன்னா நீங்க இதுக்காக வந்திருக்கீங்க, எங்கெங்கோ இருந்து சித்தர் இலக்கியத்தை படிக்கணும்னு வந்திருக்கீங்க. நாளைக்கு நீங்கெல்லாம் பல பேர் சித்த மருத்துவரா கூட ஆகலாம். அப்ப நீங்க ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க வேற மாதிரினா பிரச்சனையே இல்லை. நான் இந்த துறை வந்துச்சா இப்ப இருந்து நீங்க நேர்மையாயிடணும். எல்லாம் வாக்கு சுத்தம், மனம் வாக்கு காய், அதுல சுத்தமா வந்தீங்கன்னா நீங்க தான் நம்பர் ஒன் டாக்டர், நீங்க தான் நம்பர் ஒன் சித்தர், நீங்க தான் நம்பர் ஒன்னா வரணும். அதனால உங்களுக்கு மட்டும் பயன் இல்லை, உலகத்துக்கே பயன். ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, ஏன் உரைத்தேன்? வள்ளலார் சொல்ற, இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். நான் பெற்றது இந்த வையகம் பெற வேண்டும், நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். ஊன் பற்றி நின்று உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுமாறே திருமந்திரம். அதனால நல்ல ஞாபகம் வச்சுங்க, இந்த மூணு செய்தி தான். நிரம்ப பேசி பலன் இல்லை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பேச பலன் இல்லை. நீங்க என்ன பின்பற்ற வேண்டும்? இந்த மூன்றை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமானது மனம் தூய்மை. அதை சொல்லி முடிச்சிடுறேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அருங்குறள்ல எனக்கு பிடித்தது ஒரே ஒரு குறள் தான். அதுதான் வாழ்க்கையில உங்களை நிக்க செய்யும். நான்காவது அதிகாரம், நான்காவது குறள், நான்காவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல். அதுல நான்காவது குறள், மனத்துக்கண். பயப்படாம சொல்லுங்க.
ரொம்ப மகிழ்ச்சி, அழகா சொல்லிட்டார் தம்பி. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண், எல்லாமே அடங்கி போச்சு. மற்றதெல்லாம் என்ன? ஆகுல நிறபெற ஆரவாரத்தன்மையுடையன. திருவள்ளுவர் தெய்வப்புலவர் எவ்வளவு நம்ம மேல கருணை பாருங்க. சொல்லிட்டுமே எப்படி இவன் மன தூய்மையா இருப்பான்? அடுத்த குறள்ல போட்டார் நாலு அதிகாரம். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், இவை நான்கும் இழுக்கா என்ற நரம். இந்த நாலுக்கு நாலு அதிகாரம் போட்டார். அப்ப நாற்பது குறள் பிளஸ் அறநூறு இருத்தல் அஞ்சு. இதை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே கடவுளாகணும், நீங்களே தெய்வமாகணும் அப்படின்னு திரு திருமூலர் சொல்றார். தெய்வத்தை தனியாலாம் போய் தேட வேணாம், தெய்வத்தை உங்களுக்குள்ளே தேடலாம். அதுதான் இருக்கு, அதுதான் இந்த லோகம் போட்டிருக்கார். பச்சம திக்கிலே வச்ச ஆச்சாரியன் நிச்சலும் நினை என்ற அப்பொருள், அந்த பொருள் வஸ்து எங்க சார் இருக்கு? உங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கு. நான் சொல்ற இப்ப திருமந்திர பாட்டு, உச்சிக்கு கீழது உள்ளாக்குக்கு மேலது வச்ச பதம் இது, பதமா வச்சிருக்காராம் இறைவன் ஒவ்வொருத்தர் உடம்புலையும். வச்ச பதம் இது வாய் திறவாதே. திருமூலர் வாய் திறந்து சொல்லாதேன்னாரு. இப்ப நான் சொல்லிட்டேன். இல்ல பாட்டு பிரிண்டா இருக்கு, உங்கள்கிட்ட தான் இருக்கு. நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா? முடிச்சலாமா? சீக்கிரம் முடிக்கின்றீங்களா? இந்த பாட்டோட முடிச்சிடலாம். பொருள் எங்க இருக்கு? நெற்றிக்கு நேரே திருமந்திரம், நெற்றிக்கு நேரே உற்று உற்று பார்க்க திருமந்திரம், ஒளிவிடு மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருக்கும். தெய்வம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டார். தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே. சினிமா பாட்டு இருக்குல்ல, தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே, வேறு எங்கே? இப்ப திருமந்திர பாட்டுக்கு வாங்க. நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி, உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம். நான் சொல்லல, திருமூலர் சொல்றார். பற்றுக்கு பற்றாய் பரமன் இருக்கும் இடம், அதுதான் திருச்சிற்றம்பலம். சிற்றம்பலம் என்று நான் சேர்ந்து கொண்டேனே. இந்த தெய்வத்தமிழ இவ்வளவு தெளிவா வெட்ட வெளிச்சமா தெய்வம் எங்க இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கு, அது எப்படி அடையணும்னு தெளிவா சொல்லியாச்சு. இனி உங்கள் பாடு, உங்கள் விருப்பம். யார் கையில இருக்கு தெய்வத்தை அடையிறது? இருபது நிமிஷம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? சரி, இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு தோணுது, நான் ரொம்ப நெகிழ்கிற இடம் உண்டு. இப்ப படித்தாலும் நான் உணர்ச்சி வசப்படுவேன். பகவத்கீதையில பதினெட்டாவது அத்தியாயம், பதினெட்டு அத்தியாயம் எழுநூறு ஸ்லோகம். பகவத்கீதை படிச்சிருக்கீங்களா?
இந்த ஒரு இடத்த நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் இப்பயும் அதை நிகழ்கிற இடம். அஞ்சாவது அத்தியாயத்துல விஸ்வரூபத்தை காட்டி விஸ்வரூபம் விஸ்வநாதத்தை காமிச்ச உடனே அர்ஜுனனுக்கு தெரிஞ்சிட்டு வந்து நிக்கிறது பரம்பொருள். பக்கத்துல நிக்கிறது யாரு? பரம்பொருளே மனித தேகம் எடுத்து வந்திருக்கு. கீதை முடியுது. முடிகிற போது சொல்றார், அர்ஜுனா நல்லா கவனிக்கிறீங்களா? முக்கியமான செய்தி. அர்ஜுனா, நீ கேட்ட அதனால நான் சொன்னேன். ஞானிகள் பெரியோர்கள் தானா வந்து சொல்ல மாட்டேன். மைக் போட்டுல இப்ப நாங்க மைக் போட்டு பேசுறோம், ஞானத்தை இப்படி எல்லாம் பேசக்கூடாது. ஆனா வேற வழியில காலம் மாறி. கீதையில கிருஷ்ணன் சொல்ற, அர்ஜுனா நீ கேட்ட அதனால நான் சொன்னேன். அவரா வாலண்டியரா சொல்லல. ரகசியத்தின் ரகசியமாக இருக்கிற எல்லா ஞானத்தையும் உங்ககிட்ட இப்ப நான் கொடுத்துட்டேன், வழங்கிட்டேன். அடுத்த வரி முடியுது. அறுபத்தி மூணாவது ஸ்லோகம், பதினெட்டாவது அத்தியாயத்துல அறுபத்தி மூணாவது ஸ்லோகம். இப்ப நானா இருந்தாலும் சொல்லுவேன், நான் சொன்னேன் கேளுங்க, நடங்க, பின்பற்றி நடங்கன்னு சொல்லுவோம்ல. இவ்வளவு சொல்லியிருக்கேன், நான் சொல்றதை பின்பற்றுங்கன்னு தான் சொல்லணும். ஆனா அர்ஜுன் கிருஷ்ணர் பரமாத்மா என்ன சொல்றாரு? ரகசியத்தின் ரகசியத்தெல்லாம் நான் சொல்லிட்டேன், ஏன்னா இப்ப நான் காலியா எல்லாம் உன்கிட்ட கொடுத்துட்டேன் தாய் கருணையோட. அர்ஜுனா நீ விரும்பியதை செய், சாய்ஸ் யுவர்ஸ், உனக்கு என்ன சரின்னு பண்றது செய். ஆனா எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்ப யார் முடிவெடுக்க வேண்டியது? யார் முடிவெடுக்க வேண்டியது? எல்லாத்தையும் சொல்லியாச்சு, நீங்க தான் முடிவெடுக்கணும். உங்க வாழ்க்கை, உங்க நினைவு, உங்க மனம், உங்களுக்கு எது சரின்னு படுதோ, எது உங்களுக்கு நல்லதுன்னு படுதோ, நீங்க தான் முடிவெடுக்கணும். Now the ball in your court, you can decide. மகளே உன் சமர்ப்பணம். வாழ்க வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
புத்தக பரிசு கொடுப்பார்கள். அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவர்.
அடுத்ததாக சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையுடைய அது பழக்காம அது ரொம்ப சுவையா செய்வார். நீங்கெல்லாம் கூட்டத்துக்கு வரணும், இதை பிடிக்கிறதுக்காக வரணும், பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரங்கராஜ் பெரிய அளவில் நிதி உதவி வழங்கி இவற்றை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்னொரு வேலை இருக்குது எனக்குங்கய்யா அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காரு. அவரையும் இந்த நவநேரத்திலே நன்றி பாராட்டுகின்றோம்.
அறிவிப்பதற்காக Global Centre for Siddha Medicine and Research அப்படிங்கிறது சென்னையிலையும் அமெரிக்காவிலும் பதிவு செய்யப்பட்டு.